ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சென்னை நாகர்கோவில், மதுரை பெங்களூரு, மீரட் லக்னோ இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி வைக்கிறார். மூன்றாம் கட்ட மின்னணு நீதிமன்ற திட்டத்திற்காக ஏழாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வுக்கூடத்தை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தம் கூகுள் நிறுவனத்துடன் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் விசாகப்பட்டினம் கோபால்பூர் இடையே இன்று நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நித்யஸ்ரீ சிவராஜன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது.